உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும் பரிபூர்ணம் அடைவான் இல்லாதவனிடத்திலிருந்து உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும் மத்தியோ இந்த சுவிசேஷத்தில் இவர் யூதர்களுக்கு என்று சொல்லி இந்த மத்தையோ சுவிசேஷத்தை எழுதுகிறதை பார்க்கிறோம் அவர் உள்ளவன் எவனோ என்று சொல்லுகின்ற வழியில இந்த பகுதியில பதினைந்தாவது வருஷம் வாசிப்போம் இருபத்தி ஐந்து பதினைந்து அவனவன் திறமைக்கு தக்கதாக ஒருவனிடத்தில் ஐந்து தாளந்தும் ஒரு இடத்தில் இரண்டு தாளந்தும் ஒரு ஒரு தாளமாக கொடுத்து உடனே பிரயாணப்பட்டு போனான் ஆண்டவர் என் எப்படிப்பட்டவர் என்றால் கொடுக்கிற ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர் இந்த ஆண்டவர் அவரு கொடுக்கிற ஆண்டவர் நம்மிடத்திலே அவர் ஒரு சில காரியங்களை கொடுத்திருக்கிறார் கொடுத்து நம்மை விட்டு அவர் புரிந்து தூரமாக இருக்கின்றார் ஏனென்றால் இங்கே வாசிக்கின்றவனே திறமைக்கு தக்கதாக கொடுக்கின்றாராம் அப்போ தேவனுடைய பிள்ளையிலே எஜமான் அறிவார் நம்முடைய திறமைகள் என்ன என்று சொல்லி அந்த திறமையை நாம் எடுத்து பயன்படுத்தவில்லை என்றால் இருக்கிற திறமை நம்மை விட்டு போய்விடும் நாம் ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாதவங்களாக மாறிவிடுவோம் எனவே இந்த இடத்துல திறமைக்கு தக்கதாக மூன்று பேருத்தை கொடுக்கின்றார் ஒரு இடத்துல திறமைகளை என் அறிந்து திறமை பிள்ளைகளே நம்முடைய வாழ்க்கையில பார்த்து கொண்டே நம்முடைய திறமைகள் என்ன நாம் எந்த விதத்திலே நாம் அதிகமாக வேலை செய்ய உற்சாகமாக இருக்கிறோம் எந்த வேலைகளை என்னுடையது என்று எடுத்து செய்கிறோம் என்று அவர் நம்முடைய திறமையை பார்த்துத்தான் நம்மை ஆசிர்வதிக்கின்றார் உங்களுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் இல்லை ஆசிர்வாதம் வந்தும் குறைந்து கொண்டே செல்கிறது என்றால் அதன் காரணம் நீங்கள் தான் சரியாக பயன்படுத்தவில்லை ஆதியாகவும் இருபத்தி ஆறாவது அதிகாரம் பதினாறாவது வருஷத்தில் வாசிக்கலாம் தன் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய நாட்களிலே வெட்டினவைகளை ஆபரகாம் மறித்த பின்பதாக பெர் தூத்து போட்டார்கள் இந்த என்ன செய்கிறார் என்றால் தகப்பன் வெட்டின துறவுகளை பெருசியர் தூர்த்து போட்டார்கள் தூர்த்து போட்ட வேளையிலே ஈசாக்கு இவர் என்ன செய்கிறான் அவைகளை மறுபடியுமாக திரும்ப கட்ட ஆரம்பிக்கின்றான் திறமை அது அவ்வளோதாங்க போயிடுச்சுங்க அந்த சொத்து அவ்வளோதாங்க அந்த லேண்ட் அவ்வளோதாங்க என்று எதை குறித்தெல்லாம் தரப்பனுடைய காரியங்களில் நீங்கள் அசட்டையாக இருக்கிறீர்களோ அதில் பெரிய பாடுகள் பட வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் ஆனாலும் கத்தனமை கைவிடுவதில்லை இந்த இடத்துல அந்த பெருசர் தூற்று போட்டார்கள் சின்ன பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த துறவுகளை வெட்டுகிறார் ஆனால் இவர்களோ தகப்பனுடைய நாட்களுக்கு பின்பதாக அவள் தூர்த்து போட்டு கொண்டே வருகிறார்கள் இப்பொழுது இவன் தலைவனாக தகப்பனாக எழுந்து நின்று தகப்பனுடைய சுதந்திரத்தை காப்பாற்றும்படியாக திரும்ப கட்டுகின்றான் அவன் புதுப்பிக்க செய்கின்றான் பெருக செய்கின்றான் பிள்ளைகளே கர்த்த நம்மை ஆசிர்வதிக்க வேண்டுமானால் உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லுகின்றவர்களே திறமைக்கு தக்கதாக கர்த்த நமக்கு கொடுத்திருக்கிற அந்த கொடுத்த திறமைகளை நாம் பயன்படுத்த வேண்டும்